மூட்டு வலி வந்ததுன்னா நாம் கற்றுக்க வேண்டிய அடிப்படையான விஷயம் என்னென்னா, அந்த மூட்டுகளுக்கு அதிகப்படியாக வேலை கொடுக்காமல் அதை ஓய்வில் வைத்திருக்க வேண்டும். நிறைய என்ன என்ன பண்ணுறாங்க, கால் எனக்கு மூட்டு வலி அப்படின்னு சொல்லி வழக்கமாக செஞ்சிட்ருக்கிற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நொண்டி நொண்டி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காலை தாங்கி தாங்கி நடந்துக்கிட்டே அவங்க எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க. எப்போதும் போல் அவங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதை நிறுத்தணும். முதல்ல முதல்ல வந்து உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா ஓய்வெடுக்க கற்றுக்கணும். தலைவலி வந்துச்சுன்னா எந்த வேலையுமே செய்யக்கூடாது. அது போல தான் மூட்டு வலி வந்துச்சா கால்களுக்கு அதிகமாக வேலையை கொடுக்காம அது குணமாகிற வரைக்கும் ஓய்வில் வைத்திருக்க வேண்டும் அந்த கால்களை. அது ஏதோ மருந்து போட்டால் சரியாயிடும் அப்படின்னு மட்டும் நினைக்கிறாங்களே தவிர, மருந்து போட்டால் சரியா சரியாயிடணும், ஏதோ எண்ணெய் தேய்ச்சா சரியாயிடணும், எண்ணெய் தேய்ச்சி ஒத்தடம் கொடுத்தா சரியாயிடணும். ஆனால் வ வழக்கமான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணி எடுப்பாங்க, குடத்தை வச்சு அல்லது வீட்டு வேலையோ செஞ்சுக்கிட்டு அந்த காலை வச்சு தாங்கி தாங்கி நடந்துக்கிட்டு அது வேலையை. அதுபோல் ஆண்களும் சரி, மூட்டு வலிக்குன்னாலும் அவங்க அந்த வேலையை அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அலை அலைஞ்சிக்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வலி வந்து அது என்ன கேட்குது, ஓய்வை கே ஓய்வு தான் உண்மையான மருந்து. ஓய்வுலே அதை சரி பண்ணிடலாம். அதனால் அந்த கால்களை நம்ம ஒரு கவனம் வச்சுருக்கணும். நமக்குன்னு ஒரு புரிதல் இருக்கணும். கால்களுக்கு நம்ம ஓய்வு கொடுக்கணும். நல்லா அது குணமாகிற வரைக்கும் அதை ஓய்வாகவே வச்சுருக்கணும். தவிர்க்க முடியாத வேலைகளை தான் நம்ம செய்யணுமே தவிர, அப்படியே நம்ம வேலை செய்யும்போது கூட எங்கெல்லாம் ஓய்வாக வைப்பதற்கு நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரியான வேலைகளெல்லாம் செய்யக்கூடாது. முக்கியமாக மூட்டு வலி வர்றதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. நின்று கொண்டே வேலை செய்வது, நடந்து கொண்டே இருப்பது. சில வேலைகள் பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபீஸ்லேயே கூட நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வேலை, நடந்து கொண்டே இருப்பது, அந்த மாதிரியான வேலை. பெண்கள் இப்போ சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சமைச்சிக்கிட்டே நின்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. பாத்திரம் கழுவுறது அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இது மூட்டு வலி குணமாகாது. இப்படியெல்லாம் இருந்தால் மூட்டு வலி குணமாகாது. மூட்டு வலி குணமாகனா ஓய்வு முக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஓய்வு. ஓய்வு கொடுக்கணும். அப்புறம் எப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த கால்களுக்கு அந்த மூட்டில் அழுத்தம் ஏற்படுது, அதையெல்லாம் தவிர்க்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது அதாவது எடையை தூக்கக்கூடாது. முக்கியமாக எடையும் தூக்கக்கூடாது. நடந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் எடையை தூக்கக்கூடாது. ரொம்ப வெயிட்டான பொருட்களை தூக்கக்கூடாது. தூக்கும்போது நாம் என்ன வேலை செஞ்சாலும் நம்ம கால் மூட்டுகளில் தான் அந்த அழுத்தம் போய் நிற்கும். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே அங்கே வலி இருக்குது, மூட்டுகளில் வலி இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னும் மூட்டு வலி அதிகமாக தான் செய்யும். அதனால் அடிப்படை புரிதல் என்பது இருக்க வேண்டும். மூட்டு வலி வந்துச்சுன்னா ஏதோ மருந்து சாப்பிட்டா சரியாயிடும், அப்படியே நம்ம வழக்கம் போல் இருக்க வேண்டியதான், எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது அப்படி நினைக்கக்கூடாது. அதுக்கு ஓய்வு தேவை. உடலில் உடலில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதற்கு ஓய்வு தேவை.
தலைவலி வந்தால் தலைக்கு ஓய்வு கொடுங்க. உடம்பு வலி வந்தால் என்ன சொல்கிறாங்க? உடம்புக்கு ரெஸ்ட்டு தான் தேவை, தூக்கம் என்பது தேவை. தூங்கினா உடம்பு அந்த வலி சரியாயிடும். வலியை வச்சுக்கிட்டே மேலும் உழைச்சிக்கிட்டே இருந்தால் வலி அதிகமாகும். வலி அதிகமாகி அது புண்ணாயிடும். புண்ணாகி புற்றுநோயாயிடும். புண்ணு வந்து புற்றுநோயாக மாறிடும். அதுபோல் தலை வலிக்குதா, நீங்கள் தலை வலிச்சாலும் சரி மாத்திரை போட்டு வேலை பார்க்குறது, வலி அங்கே தான் இருக்கும். ஆனால் அந்த வலி உங்களுக்கு தெரியாத தெரியாத அளவுக்கு தான் அந்த மாத்திரை வேலை செய்யும். வ வலி நிவாரணிங்கிறது என்னது? அந்த வலி அங்கே தான் இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். அந்த மாதிரி மா சிலர் மா தலைவலியோட வேலை பார்த்துட்டு அப்படிலாம் வேலை பார்க்கக்கூடாது. அதான் அந்த அடிப்படை புரிதல் இல்லைன்னு அர்த்தம். அதனால் உடம்புல எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எங்கே வலி வந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த இடத்துக்கு அந்த அந்த உறுப்புகளுக்கு விடுமுறை விட்டு விடுங்கள். கையில் வலி இருக்குன்னா கைக்கு வேலை கொடுக்காதீங்க. உடம்புல வலின்னா உடம்புக்கு வேலை கொடுக்காதீங்க. மூட்டு வலின்னா மூட்டுகளுக்கு வேலை கொடுக்காதீர்கள். நடந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது, எடையை தூக்கக்கூடாது, எடையை தூக்கக்கூடாது. இந்த மாதிரி காலை எப்போவுமே ஓய்வாகவே வச்சுருக்கணும். படுக்கும்போது கூட நம்ம கால் நீட்டி படுக்கிறோம், அப்போ கூட என்ன பண்ணணும், நேரே மல்லாந்து மேலே நோக்கி பார்த்துக்கிட்டு கால் நீட்டி படுக்கிறோம் அப்படின்னா அப்போ கூட அந்த மூட்டுக்கு அழுத்தம் ஏற்படும். அப்போ ஒரு சைடாக படுக்கணும். ஒரு சைடாக படுக்கும்போது அந்த கால் மூட்டுகள் ஓய்வு எடுக்கிறது. அந்த கால் மூட்டுகளுக்கு எந்த அழுத்தமுமே கிடைக்காது. ஒரு சைடாக ரெண்டு காலையும் ஒன்றா சேர்த்து அப்படி மடக்கி அப்படி படுக்கணும், ஒரு சைடாக, அல்லது இந்த சைடாக படுக்கணும். இப்படி இது ஒரு அடிப்படை புரிதல், அடிப்படையான அறிவு, அடிப்படையான அறிவு. இந்த இந்த அறிவு இல்லைன்னா உங்களுக்கு நோய் என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் அந்த நோய் குணமாகாது. அதனால் வந்து ஓய்வு என்பது அடிப்படையான ஒரு மருந்து, அது அடிப்படையான புரிதல். உடலை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதற்கு முதல் மருந்து ஓய்விலே சரியாயிடும். நீங்கள் மருந்துங்கிறது போகவே தேவையில்ல, ஓய்விலே சில பிரச்சனை நிறைய பிரச்சனைகள் சரியாயிடும். அதனால் வந்து சில தலைவலி மா ஒரு தூங்கி தூங்கி எழுந்திரிச்சா சரியாக போயிடுமாங்க, மாத்திரைலாம் தேவையில்ல, நான் தூங்கி எழுந்திரிச்சா எனக்கு தலைவலி சரியாயிடும்னுவாங்க. அது மாதிரி தான் மூட்டு வலியா, அதுக்கு வேலை கொடுக்காதீங்க. உட்காந்து ஒரு லீவு நாளாக ஒரு விடுமுறை தினம் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு, படுத்தே கிடங்க. அப்பாடா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி சனிக்கிழமை, எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, கால்களுக்கு நான் ஓய்வு கொடுக்க போகிறேன், என் மூட்டு வலின்னு. அப்போ அந்த மாதிரி உங்கள் கால்களை நீங்கள் படுத்துக்கிட்டே ஏதாவது டிவி கூட பார்த்துக்கிட்டு இருங்க. டிவி பார்த்துட்டு படுத்தே கிடங்க. அந்த கால்களுக்கு எந்த வேலையும் கொடுக்காதீங்க, எடையை தூக்காதீங்க. இதுலேயே அந்த மூட்டு வலி சரியாயிடும். மூட்டு வலி வந்து சரியாயிடும். இது புரிஞ்சிக்காமல் எப்போதும் போல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து மற்றவங்களுக்கு பயந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் உள்ள பெண்கள் வந்து எல்லாத்துக்கும் பயந்து பயந்து சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க, துணி துவைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது ஆஃபீஸுக்கு போனாலும் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. நின்றுக்கிட்டே இருக்கிற வேலை எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கோ அங்கே உட்காந்து வேலை பாருங்கள். அந்த மாதிரி பண்ணால் தான் அந்த மூட்டு வலியை சரி பண்ண முடியும். இல்லைன்னா அது மேலும் மேலும் தீவிரமாகி கொண்டே போகும். அதுக்கேற்றாப்புல நீங்கள் மூட்டுகளுக்கு வேலை கொடுக்கக்கூடாது. அதுதான் அப்போ உடல் பருமனை குறைக்கணும்.
நீங்கள் உடல் பருமன் அதிகமாக இருக்கீங்கன்னா அப்போ மூட்டுகளுக்கு நீங்கள் வேலை அதிகமாக கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். உங்கள் உங்கள் கால் மூட்டுகள் இன்னும் அதிகப்படியான எடையை தாங்குகிறது, தாங்க முடியலை, அதனால தான் அந்த வலி வந்துச்சு. அப்போ எடையை குறைச்சிக்கிட்டே வரணும். அதற்கு என்ன பண்ணணும்? மாதத்துக்கு ஒரு கிலோ குறைங்க, பத்து மாதத்தில் பத்து கிலோ குறைஞ்சிரும். இந்த மாதிரி எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படாமல் மாதத்துக்கு ஒரு கிலோ குறைக்கணும்ப்பா, அதுதான் உங்களுடைய டார்கெட். அப்போ பத்து மாதத்தில் பத்து கிலோ குறைஞ்சிருவீங்க. இந்த மாதிரி எடையை குறைக்கணும். அப்போது அது கூட மூட்டுக்கு நீங்கள் வேலை கொடுக்கல, அதிகப்படியான வேலையை கொடுக்கல. இப்படித்தான் மூட்டு வலியை நம்ம வந்து மருந்தே இல்லாமல் சரி செய்து விட முடியும். அதன் பிறகு நம்ம எந்த உணவு சாப்பிட்டா அது அதிகமாகுது, அந்த மூட்டு வலி அரு அதிகமாகுது. சில நாள் இன்றைக்கி மூட்டு வலி குறைவாக இருக்குது, வலி குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன உணவு நேற்று சாப்பிட்டீங்க அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்போ இந்தந்த உணவு பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா அது வந்து வெயிட்டும் போடாது உடம்பு. இப்போ சோறு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வெயிட்டு போடும், அப்போ மூட்டு வலிக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ அற்புதமான உண்மை பாருங்கள். சோறு சாப்பிட்டா அது உடம்பு வெயிட்டு போடும், உடல் பருமன் அதிகரிக்கும். உடல் பருமன் அதிகமானால் மூட்டுக்கு அதிகப்படியான வேலை, அங்கே அப்போ வலி அதிகமாக இருக்கும். அதுவே பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க, உண்ணாவிரதம் இருங்க, அப்போ வந்து மூ உடல் எடை குறையும், மூட்டுகளுக்கும் வேலை குறையும், மூட்டு வலி சரியாகும். இந்த மாதிரி நாம் உண்ணுகிற உணவு கூட ரொம்ப உஷ்ணம் மிகுந்த உணவுகளை சாப்பிட்டா அப்போ மூட்டு வலிக்கும். மூட்டுகள்லேயும் எலும்புலேயும் உஷ்ணம் அதிகமாகிடும். உஷ்ணம் மிகுந்த உணவுகளை சாப்பிடும்போது என்னாகும்? மூட்டில் வந்து சூடு அதிகமாகிடும், உடம்பு ஃபுல்லாகவே சூடாகிடும், மண்டை சூடாயிரும். அப்போ மூட்டுகளில் வந்து வலி அதிகமாகும், தலைவலி வரும். அப்போ நம்ம வந்து உஷ்ணம் குறைந்த உணவுகள், பழைய பழங்கள், பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவது, இதை செய்வதன் மூலம் உடல் உஷ்ணத்தை தணித்து குளிர்ச்சியாக உடம்பை வைத்திருக்கலாம். இப்போ கால் மூட்டுகளும் குளிர்ச்சியாக இருக்கும், அப்போ வலி உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, மருந்தே இல்லாமல் நம்ம உணவை மட்டும் மாற்றுவது, ஓய்வு எடுப்பது, கால்களுக்கு ஓய்வு, இதன் மூலம் மூட்டு வலியை சரி செய்து விடலாம். மருந்தால் மருந்தை தேடி அலையாதீங்க. மருந்து சாப்பிட்டா சரியாயிடும், நிறைய பணம் கொடுத்தா சரியாயிடும், அந்த மாதிரி கான்செப்டே வச்சுக்காதீங்க.